டேய் நண்பா, என்னம்மா வெளியே சத்தம் கேக்குது? இவங்க இவங்க சத்தம் ரொம்ப அதிகமாவே கேக்குதுடா. உனக்கு ஏதாச்சும் கேக்குதாடா?
மாமா, நான் தோத்து போயிட்டேன் மாமா. இந்த வீரராசி தோத்து போயிட்டா மாமா, தோத்து போயிட்டா. எந்த ஆத்தா முன்னாடி சபதம் போட்டேனோ அதே ஆத்தா முன்னாடி நீ கல்யாணம் பண்ணிட்டு கல்யாண ஊர்வலம் நடத்திட்ட. ஆனா நான் உன்கிட்ட தோத்துட்டேனே, அதனாலதான் ஏன் தோல்வி ஒத்துக்கிட்டு நான் கரும்புள்ளி செம்புள்ளியை குத்திக்கிட்டேன். ஏன் மாமா, உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உன் மேல உசுரே வச்சிருக்கேன், உன்னையதான் கட்டிப்பேன், நீ இல்லைன்னா செத்துருவேன்னு சொன்னேனே மாமா, ஏன் நீ என்னை ஏத்துக்கல? சொல்லு சொல்லு. என் காதல் என் காதல் ஏன் மறுத்த? அதுக்கு நான் தகுதி இல்லையா? என்கிட்ட அந்தஸ்து இல்லையா? ஆஸ்தி இல்லையா? எது மாமா இல்ல? நான் சொன்ன சொன்ன விதம் வேணா தப்பா இருக்கலாம், ஆனா என் காதல் தப்பில்ல, என் காதல் தப்பு கிடையாது மாமா. ஆமா மாமா, தானா கனிய வேண்டிய கனிய தடியால கனிய வைக்க நினைச்சது என்னோட தப்புதான், தப்புதான். ஆனா என் காதல் உண்மையானது மாமா. என் காதலை ஏத்துக்கிறதுக்கு உனக்கு கஷ்டம் இல்ல மாமா. அடுத்த ஜென்மன்னு இருந்தா உனக்கு பொண்டாட்டியா நான் வருவேன் மாமா, வருவேன் மாமா. நான் என் குடும்பத்துல தலைச்ச பிள்ளையா பிறந்துட்டேன், என்னைய ஆம்பளை பிள்ளையா வளர்த்துட்டாங்க. அதனாலதான் என்னோட ஆணவம் என்னோட ஆணவம் திமிர்னாலதான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறேன். எந்த பொண்ணுமே இந்த ஆணவத்தோட இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணம் நான் நான் மட்டும்தான்.
அன்பால சாதிக்க வேண்டிய விஷயத்த அதிகாரத்தால ஆணவத்தால சாதிக்க நினைச்சப்ப அது என் திமிருன்னு நான் நினைச்சுக்கிறேன் மாமா. ஒருவேளை ஒருவேளை நான் பாசத்தை காட்டியிருந்தேன்னா நான் என் காதலை ஜெயிச்சிருப்பனோ என்னமோ. பணம் திமிர காட்டினதுனாலதான் என் காதல் நான் தோத்துட்டேன். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன், அன்பை காசாலேயோ பணத்தாலேயோ பதவியாலேயோ ஆணவத்தாலேயோ அதிகாரத்தாலேயோ வாங்க முடியாதுன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன் மாமா, தெரிஞ்சுக்கிட்டேன்.
அக்கா, என்னக்கா என்னக்கா இது கோலம்? அக்கா வாக்கா போலாம்.
வரமாட்டேன்டா தங்கப்பாண்டி, நான் வரமாட்டேன்டா. என்னால என்னோட சுயநலத்துக்காக உன் வாழ்க்கையை நான் அழிச்சிட்டேனடா, அழிச்சிட்டேனே. நல்லத பேசு, நல்லத பாரு, நல்லத பண்ணுன்னு சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டிய நானே ஏன் சந்தோஷத்துக்காக ஏன் வாழ்க்கைக்காக ஓ வாழ்க்கையை அழைச்சிட்டேனே. ஊரோட மக்களோட உன்னைய சேர்ந்து வாழ விடாம ஏன் ஒருத்திக்காக உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேனே. இங்க பாரு, நமக்கு நாம வாழ்றது வாழ்க்கை கிடையாது. அடுத்தவங்களை வாழ வச்சு அவங்க கூட சேர்ந்து நாம சந்தோஷமா வாழ்றதா வாழ்க்கைன்னு என் மாமான்னு பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்டா, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வா பொன்னரு வா, நான் செஞ்ச தப்புக்கு நான் இப்ப தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். என் கண்ண மாமனை பழி வாங்கணுங்கிறதுக்காக ராதாவை உன் தம்பி சங்கருக்கு கல்யாணம் பண்ணது நான் தான், அவனை குத்தி கொலை பண்ணது நான் தான். ஏன்னா என் தம்பி வாழ்க்கைய கேள்விக்குறியா இருக்கும் போது உன் தம்பி மட்டும் சந்தோஷமா எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு பைத்தியக்காரத்தனம். என் தம்பி பொண்டாட்டி இல்லாம குடும்பம் இல்லாம அவன் தனியா இருக்கும் போது உன் தம்பி மட்டும் குடும்பத்தோட பொண்டாட்டியோட சந்தோஷமா வாழலாமா அப்படிங்கிற ஒரு ஆணவம். அதனாலதான் கல்யாணத்துக்கு அன்னைக்கு அவனுக்கு பார்ட்டிக்கு வர சொல்லி அவனை குத்தி கொன்னது நான் தான். அதனால என் வாழ்க்கை மட்டும் இல்ல, இப்போ என் தம்பியோட வாழ்க்கையும் கேள்விக்குறியா ஆக்கிட்டனே, கேள்விக்குறியா ஆக்கிட்டனே.
தெரியுமடி, தெரியும். இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுமடி. என்னோட தம்பிய என் மடி மேல உட்கார வச்சு துடிதிக்கு உயிரை விட்டானே, அது என்ன என் நெஞ்சுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குடி. இதெல்லாம் நினைச்சு நான் உங்களை பழிவாங்க தெரியாம உங்களை நான் விட்டு வைக்கல. ஏன்னா அதுக்கான சந்தர்ப்பம் வரட்டணும் தான் எவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். டே தங்கப்பாண்டி, இன்னைக்கு இப்ப உன்னோட ஸ்டைல்லையே விளையாடலாமா? உன் கூட நான் இப்ப உன்னோட ஸ்டைல்லையே விளையாட போறேன்டா. என்னடா புரியலையா? டேய்,
செத்துட்டியேடா, செத்துட்டியே. ஐயோ, ஏன் சுயநலத்துக்காக என் தம்பி என் தம்பி உசுறு போச்சே.
துடி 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 துடிச்சு சாவுடா.
தங்கப்பாண்டி, தங்கப்பாண்டி, நான் இப்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்டா. நம்ம நம்ம என்ன நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை என்னமோ நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும்னு இந்த காலம் எனக்கு பாடத்தை கத்து கொடுத்துருச்சுடா, கத்து கொடுத்துருச்சு. அதனாலதான் இப்போ நான் உன்னையே இழந்துட்டேன். மாமா, மாமா, நான் செஞ்ச தப்புக்கு நான் செஞ்ச தப்புக்கு இப்போ நான் தண்டனைய அனுபவிக்க போறேன்.
அடி பைத்தியக்காரி, இப்போ கூட தப்பான முடிவு தான் எடுத்துட்டு இருக்கிற. ஆ அடியே, தப்புக்கு தீர்வு தண்டனை இல்லடி, நம்ம திருந்தி வாழறதுக்கு ஒரு வாய்ப்பு. அந்த தண்டனை நம்மளே எடுத்துக்கூடாது.
முடியாது, என்னால வாழ முடியாது மாமா. நான் செஞ்ச தப்புக்கு தண்டனை என்ன தெரியுமா? நான் வரும்போது விஷத்தை குடிச்சிட்டு வந்துட்டேன் மாமா. நான் வாழக்கூடாது மாமா. கடைசியா உன்ட்ட ஒன்று கேட்கட்டுமா? உன் கூட கல்யாணம் பண்ணி கல்யாண ஊர்வலம் வராம உனக்கு பொண்டாட்டி ஆக முடியல. அப்படி பொண்டாட்டி ஆகியிருந்தேன்னா நான் உன் மடியில படுத்து உன்னை கொஞ்சிருப்பேன் மாமா. அதுக்கு எனக்கு வாய்ப்புள்ள தகுதி இல்லை நீ சொல்லிட்ட. ஆனா இப்ப நான் சாக போறேன்ல மாமா. அப்போ அப்போ என்னோட சாகு உன் மடியில உன் மடியில தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் மாமா. அதுக்கு மட்டும் சம்மதிப்பியா?
அடியே, உனக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு பெருசா சொன்னியே, நாங்க பஞ்ச பாண்டவர்கள், நாங்க அஞ்சு பேர் இருக்கிறோம், உங்களை அழிச்சிருவோன்னு சொன்னியே. அதுக்கு நான் என்ன சொன்னேன்? பஞ்ச பாண்டவர்களுக்கு வனவாசம் தான், ஆனா உங்களுக்கு வாழ்க்கையே நான் சொன்ன சொன்னனே, ஞாபகம் இருக்கா?
இப்ப என்னாச்சு? உன்னோட ஆணவம், அகங்காரம், காசு, பணம், ஏன் உன் கூட இருந்தவங்கெல்லாம் கூட அழிஞ்சு போயிட்டாங்களேடி. ஆ? உன்னை மன்னிக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் மகாத்மா காந்தி இல்லடி, சாதாரண மனுஷன்.
மாமா, உன்கிட்ட நான் மன்னிப்பே கேட்கலையே மாமா. நான் தோத்துட்டேன்னு என் தோல்வியை தான் ஒத்துக்கிட்டேன் தவிர்த்து உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கல. ஏன்னா நான் வளர்ந்த விதம் அப்படி, என்னால மன்னிப்பு கேட்க முடியாது மாமா. இப்ப கூட இது பேசுறதெல்லாம் என் மனசாட்சியை தவிர என் முழு மனசா நான் பேச கிடையாது மாமா. சாகுற நேரத்துல கூட என்னைய மன்னிச்சுன்னு என்னால கேட்க முடியல. அது ஏன்னு எனக்கு தெரியல.
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கிங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு எவருக்கு விடை புரியும்? இப்படியும் நடக்கும் என்று எவருக்கிங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு எவருக்கு விடை புரியும்? இது யார் செய்த பாவம், பதில் யார் சொல்லக்கூடும்? இது யார் செய்த பாவம், பதில் யார் சொல்லக்கூடும்?
இன்னார்க்கு இன்னார் என்பது இறைவன் வகுத்த நியதி. வாழ்க்கை என்பது போட்டி போட்டு ஜெயிப்பது அல்ல, வாழ்ந்து காட்டுவது. ஆணவம், அதிகாரம், ஆடம்பரம் இது யாவும் நாம் நமக்காக ஏற்படுத்திக் கொள்வது. ஆணவம் ஒரு நாள் தோற்றுப்போகும். அன்பு அனைவரையும் அரை அரவணைத்து அடுத்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். இந்த கல்யாண ஊர்வலம் கனவு அல்ல, ஆண்ட.